முஸ்லிம் ஷெரீஃபில் வரக்கூடிய நபிமொழி ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், நாங்கள் ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்திருந்தோம். அப்போ ஒருத்தர் ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன வார்த்தை? அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுபஹானல்லாஹி புக்ரதம் வ அசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுபஹானல்லாஹி புக்ரதம் வ அசீலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை கேட்ட உடனே மன் காலல் கலிமாத், இந்த வார்த்தையை சொன்னது யாருப்பான்னு கேட்டாங்க. அப்போ அந்த மனிதர் எந்திரிச்சு நான் தான் அப்படின்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஜீப்துலஹா, நான் ஆச்சரியப்படுகிறேன். என்ன ஆச்சரியம்? அந்த வார்த்தைகள் வானத்தின் பக்கம் உயர்த்தப்படுகிறது, வானத்தை நோக்கி எடுத்து செல்லப்படுகிறது. ஃபுத்திஹத் லஹா அபுவாபு ஸமா, அந்த வார்த்தைகளுக்காக வானத்தின் கதவுகள் திறக்கப்படுது அப்படின்னாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவாங்க, எப்போது நான் இந்த வார்த்தையை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து கேட்டேனோ, அல்லாஹுவின் மீது சத்தியமாக அந்த வார்த்தையை அதுக்கு பின்னாடி நான் விட்டதே கிடையாதுன்றாங்க.